பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
14வது கேள்வி, மாதா லவ் அஸாபஹா ஐபுன் அவ் சுரிகத் பஅத தஅயீனிஹா. ஒரு குர்பானியை ஒருவர் நியமனம் செய்து இருக்கின்றார். இதைத்தான் நான் அறுக்க இருக்கின்றேன் என்று அவர் குறிப்பாக நியமனம் செய்கின்றார். அப்படி நியமனம் செய்த பிறகு அதற்கு ஒரு குறை ஏற்படுகின்றது. ஏற்கனவே சொன்ன குறைகளாக இருக்கலாம், அல்லது அதற்கு ஒரு சேதம் உண்டாகின்றது, அல்லது அது திருடப்படுகின்றது என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? இப்படி ஒருவர் உதஹியாவுக்காக வேண்டி ஒரு பிராணியை நியமனம் செய்து குறிப்பாக அவர் இந்த பிராணியை அறுப்பதற்கு நாடுகின்றார். அதை அவர் பணம் கொடுத்து வாங்கி அதை நியமனம் செய்து வைத்திருக்கின்றார் என்றால் பிறகு அதற்கு ஒரு குறை ஏற்படுகின்றது. அதாவது அந்த குறை ஏற்பட்டால் அந்த குறை இருந்தால் அதை நாங்கள் உதஹியா கொடுக்கக்கூடாத ஒரு கால்நடையாக அது மாறுகின்றது என்று சொன்னால், அல்லது அதற்கு ஒரு சேதமாகின்றது, அல்லது அது திருடப்பட்டு அது காணாமல் போய்விடுகின்றது என்று சொன்னால், அல்லது இப்படியான சில நிலவரங்கள் ஏற்படும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கேள்வி. அல் ஜவாப் இன் அஸாபஹா ஐபுன் மின் கைரி தசப்புபின் ஆதமியின். அதாவது மனிதர்கள் ஒரு காரணமாகாமல் அதற்கு ஒரு சேதம் உண்டாகினால் அல்லது ஒரு குறை உண்டானால், மனிதர்கள் காரணம் அல்ல, அந்த எஜமானன் அந்த ஆட்டினுடைய மாட்டினுடைய ஒட்டகத்தினுடைய அந்த அதனை வாங்கியவருடைய காரணமும் இல்லாமல் அது சேதமாகினால், அதாவது அதை அதாகவே சேதத்துக்கு உள்ளாக்கி கொண்டால், அல்லது அது அதுவாகவே அதற்கு ஒரு குறையை ஏற்படுத்தி கொண்டால், அவ் சுரிகத் மின் கைரி இஹ்மாலின், அல்லது அலட்சியமின்றி அது திருடப்பட்டால், அதாவது ஒருவர் தன்னுடைய அந்த உதஹியாவுக்காக வேண்டி அவர் எடுத்துக்கொண்ட பிராணியை அலட்சியம் இல்லாமல் அவர் பாதுகாத்துத்தான் வருகின்றார். ஆனால் அப்படி இருந்தும் அது திருடப்பட்டு விட்டது என்று சொன்னால் இந்த நேரத்திலே என்ன செய்ய வேண்டும் என்றால், இதனை நாங்கள் ஃபீஹி தஃப்சீல், இதனை நாங்கள் விவரமாக சொல்லுவோம். இதா கான கத் நவர உதஹியத்தன் ஃபீ திம்மதிஹி ஃபஅலைஹில் பதல். அதாவது ஒருவர் உதஹியாவுக்காக வேண்டி ஒரு அறுப்பு பிராணியை வாங்குகின்றார். அவர் எந்த நோக்கத்தில் வாங்குகின்றார் என்றால், இந்த வருடத்திலே நான் ஒரு இந்த வருடத்திலே Hajj மாதத்தில் Udhiya கொடுக்கப்பட வேண்டிய நேரத்திலே ஒரு உதுஹியாவை கொடுப்பேன் என்ற ஒரு நோக்கத்தில், நதர ஒரு எண்ணத்தில், நேர்ச்சையாக அவர் இப்படி எண்ணம் வைத்து ஒரு பிராணியை அவர் குறிப்பிட்டு எடுப்பாராக இருந்தால், அவர் நேர்ச்சை வைக்கின்றார், இந்த வருடத்தில் நான் நிச்சயமாக இப்படி ஒரு பிராணியை அறுத்து பலியிடுவேன், Udhiya கொடுப்பேன் என்று அவர் ஒரு பிராணியை வாங்கி ஒரு குறிப்பாக அந்த பிராணியை ஆக்கிவிட்டார் என்று சொன்னால், உதாரணமாக ஒருவர் ஒரு ஆட்டை வாங்குகின்றார். அந்த ஆட்டை வாங்கி இந்த ஆட்டை இந்த வருடம் நான் Qurbani கொடுப்பதற்கு நேர்ச்சை வைத்திருக்கின்றேன் என்று ஒருவர் எண்ணிக்கொள்கின்றார் என்று சொன்னால், பிறகு அதற்கு ஒரு சேதம் ஏற்பட்டு விட்டால், அல்லது அது திருடப்பட்டு விட்டால், ஃபஅலைஹில் பதல், அவர் இன்னும் ஒரு அறுப்பு பிராணியை அதை போன்ற ஒன்றை அல்லது அதைவிட நல்ல ஒன்றை வாங்கி அவர் அறுப்பது, Udhiya கொடுப்பது கடமை, அது வாஜிப், கடமையாகிவிடும். ஏனென்றால் அவர் நதர என்ன செய்தார், அவர் நேர்ச்சை வைத்து விட்டார், குறிப்பிட்ட அந்த ஆட்டை அல்லது குறிப்பிட்ட ஒரு மாட்டை, ஒரு ஒட்டகத்தை அவர் குறிப்பாக நினைத்து இந்த வருடத்தில் நான் கொடுப்பதற்கு என்ன செய்து விட்டார், அவர் நேர்ச்சை வைத்து விட்டார். எனவே நேர்ச்சை வைத்தால் அதை நாங்கள் நிறைவேற்றுவது கடமை என்ற காரணத்தினால் அதனை அவர் பதல், அதற்காக வேண்டி இன்னும் ஒரு மாற்றீடை செய்வது கடமை. وَإِن نَذَرَ بِعَيْنِهَا لَا فِي الذِّمَّةِ فَلَا يَلْزَمُ الْبَدَلُ. ஆனால் ஒருவர் உதஹியாவுக்காக வேண்டி ஒரு ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ வாங்கி இருக்கின்றார். அவர் அதனை இந்த முறை Udhiya கொடுப்பார் என்று எண்ணி இருக்கின்றார், நேர்ச்சை வைக்கவில்லை, எண்ணுகின்றார். பிறகு அது திருடப்படுகின்றது அல்லது அதற்கு ஒரு சேதமாகுகின்றது என்று சொன்னால் ஃபலா யல்ஸமுல் பதல், அவர் மாற்றீடு செய்ய தேவையில்லை, அதற்கு ஒரு மாற்றீடு செய்ய தேவையில்லை. மாறாக அவர் அந்த மிருகத்தை மாற்றீடு செய்ய தேவையில்லை. லிஅன்னஹா கைரு வாஜிபத்தின் ஃபில் அஸ்ல், ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் உதுஹியாவுடைய அடிப்படை சட்டம் என்னவென்று சொன்னால் அது விரும்பத்தக்கது என்ற காரணத்தினால் அவர் அதனை மாற்றீடு செய்ய தேவையில்லை, அதையே அவர் குர்பானியாக கொடுக்கலாம். வயுஸ்தஹப்புல் பதல், ஆனால் அவருக்கு மாற்றீடு செய்து கொடுப்பது விரும்பத்தக்கது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது 14வது கேள்விக்கான பதில்.